முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், கரூர் துயரம் குறித்து மாண்புமிகு உயர்நீதிமன்றம் கூறியுள்ள கருத்துக்கள், வழிகாட்டுதல்கள் அனைத்தையும் தமிழ்நாடு அரசு மிக தீவிரமாக கவனத்தில் கொண்டு செயலாற்றி வருகிறது. துடைக்க முடியாத இந்த துயரச் சம்பவத்தின் பின்னணியில் அரசியல் நோக்கோடு ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டாமல் நீண்டகால தீர்வை நோக்கி பயணிப்போம். இந்த கூட்டு முயற்சியில் அனைவரின் யோசனைகளையும் ஆலோசனைகளையும் வரவேற்கிறேன் என்று கூறியுள்ளார். செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் துரைமுருகன், கரூர் விவகாரத்தில் நீதிபதிகள் சொல்வதுதான் மெயின். அந்த வகையில் நீதிபதிகள் உண்மையை சொல்லி உள்ளார்கள். கரூர் விவகாரத்துக்கு திமுக தான் காரணம் என யாரும் சொல்லவில்லை. விஜயை கைது செய்யும் நிலை வந்தால் கைது பண்ணுவோம். தேவையில்லாத சூழலில் பண்ண மாட்டோம். அனாவசியமாக நாங்கள் யாரையும் கைது செய்ய மாட்டோம் என்று கூறினார். அதிமுக சார்பில் தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்ற பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் குமாரபாளையம், திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிகளில் நாளை நடைபெறவிருந்த எடப்பாடி பழனிசாமியின் பரப்புரை ரத்து செய்யப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்திற்கு அதிமுகவினர் தேர்வு செய்த இடங்கள் நெடுஞ்சாலை பகுதியாக இருப்பதால் காவல்துறையினர் அனுமதி மறுத்துள்ளனர். பீகாரின் புதுப்பிக்கப்பட்ட முதல் மந்திரி சுய உதவித்தொகை திட்டத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இதன்படி ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 5 லட்சம் பட்டதாரி இளைஞர்கள் 2 ஆண்டுகளுக்கு தலா ரூபாய் 1000 மாதாந்திர உதவித்தொகை பெறுவார்கள். இந்த நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, நாடு முழுவதும் 1000 IITகளை மேம்படுத்துவதே எங்கள் இலக்காகும். பட்டதாரி இளைஞர்களுக்கு மாத உதவித்தொகை ரூபாய் 1000 வழங்கப்படுகிறது என்று தெரிவித்தார். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டிரம்ப் முன்மொழிந்த அமைதி திட்டத்திற்கு ஹமாஸ் சாதகமாக பதிலளித்துள்ளது. அமைதி ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சமான பணய கைதிகள் விடுதலைக்கு ஹமாஸ் ஒப்புக்கொண்ட நிலையில் காசா மீதான தாக்குதல்களை உடனே நிறுத்துமாறு இஸ்ரேல் பிரதமர் நேதன்யாகுவுக்கு ட்ரம்ப் கட்டளையிட்டுள்ளார். அரபிக்கடலில் ஒரு புதிய துறைமுகத்தை கட்டி வர்த்தக திட்டங்களை செயல்படுத்த பாகிஸ்தான் அமெரிக்காவின் உதவியை நாடியுள்ளது. பலூசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள கனிம வளங்களை பூமியிலிருந்து வெட்டி எடுத்து தனது பொருளாதாரத்தை மேம்படுத்த பாகிஸ்தான் திட்டமிட்டு வருகிறது. பலூசிஸ்தான் பிரிவினைவாதிகளின் தாக்குதலால் பாதிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த திட்டத்தின் நடைமுறை சாத்தியம் கேள்விக்குறியாகவே உள்ளது. இந்தியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் அணி 44.1 ஓவரில் 162 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனது. பின்னர் முதல் இன்னிங்ஸை விளையாடிய இந்திய அணி 5 விக்கெட் இழப்புக்கு 448 ரன்கள் குவித்து டிக்ளேர் செய்தது. 286 ரன்கள் பின்தங்கிய நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய வெஸ்ட் இண்டீஸ் அணி 45.1 ஓவரில் 146 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் இன்னிங்ஸ் மற்றும் 140 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் இந்த டெஸ்ட் தொடரில் 0-1 என்ற கணக்கில் இந்தியா முன்னிலை பெற்றுள்ளது.
இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் விளையாடுகிறது. இந்த ஒருநாள் தொடரின் கேப்டனாக சுப்மன் கில்லும் துணை கேப்டனாக ஸ்ரேயாஸ் ஐயரும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த அணியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜெய்ஸ்வால் இடம்பெற்றுள்ள நிலையில் சஞ்சு சாம்சன் இடம்பெறவில்லை. கீப்பராக KL ராகுலும் மாற்று விக்கெட் கீப்பராக துருவ் ஜூரலும் இடம்பெற்றுள்ளனர்.